அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு வரலாற்று துளி தான், ஆனால் ஒரு பெரிய ஒரு தகவல். அதாவது பழனிமலை முருகன் கோயில், இன்னைக்கு தைப்பூசம். பழனி என்ற உடனே பழனிமலை முருகன் கோயில் 2000 ஆண்டுகள் பழமையானது. போகர் சித்தரால் நவபாசனத்தால் உருவாக்கப்பட்ட முருகனுடைய திருவுருவம் இப்படிதான் நினைவுக்கு வரும். ஒரு புகழ்பெற்ற ஒரு தலம். இப்படி புகழ்பெற்ற அந்த பழனி அருகே சமீபத்தில் ராஜராஜ சோழருடைய ஒரு பொக்கிஷம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பொக்கிஷத்திற்கும் பழனிமலை முருகனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ராஜராஜ சோழருடைய 1006வது ஆண்டு அவருடைய ஆட்சியில் பழனி அருகே ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு ஆசிரியர் கல்வெட்டு வைக்கப்படுது. அந்த ஆசிரியர் கல்வெட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அதாவது பழனி அருகே உள்ள காரையூர் முள்ளிப்பட்டி, அதன் அருகே நத்தக்காடு என்ற ஒரு பகுதி இருக்கு. இங்க ராஜராஜ சோழருடைய அவர் காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் கோயில் அந்த நத்தக்காட்டில் இருந்திருக்கு. அந்த சிவன் கோயிலில் தௌவை, ஐயனார், விநாயகர் இப்படி பல சிற்பங்கள்லாம் இருந்துள்ளது. இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா பாழடைந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டது. அங்குதான் அங்கிருக்கும் அந்த நத்தக்காட்டு அருகே உள்ள ஒரு கம்மாக்கரை கிட்ட ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கல்வெட்டுல தான் முதலாம் ராஜராஜ சோழருடைய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கல்வெட்டு, ஒரு அருமையான தகவல். அது என்ன அப்படிங்கிறத இப்ப படிக்கிறேன். சொசிஷ்டி திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்குள காந்தலூர் சாலை களமறுத்தருளிய செழியரி தேசுக்குள் கோ ராஜகேசரி பன்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு 1006. ஒளியமங்கலம் உள்ளையூர் கூற்றத்து. அது உள்ளையூர் கூற்றத்துனா திண்டுக்கல் அருகே உள்ள மணப்பாறை. பழனி கோயிலுக்கு ஒரு நந்தவனத்திற்கு ஆசிரியம் விடப்பட்டதாக அந்த கல்வெட்டுல சொல்லப்பட்டுள்ளது. ஆசிரியம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா பாதுகாப்பு கொடுத்தல். அதாவது அவருடைய முழு விவரங்கள் என்னன்னா, பழனிமலை அருகே உள்ள அந்த நத்தக்காட்டுல ஒரு சிவன் கோயில் இருந்திருக்கு. அந்த சிவன் கோயில்ல ஒரு கல்வெட்டு இருந்திருக்கு. அந்த கல்வெட்டு ஆசிரியன் கல்வெட்டு. ஆசிரியன் என்றால் பாதுகாப்பு கொடுப்பது. அதாவது பழனிமலை முருகன் கோயிலுக்காக நந்தவனம் அமைப்பதற்கு நத்தக்காட்டுல நிலம் கொடுத்து ஆசிரியம் செய்துள்ளார்கள் முதலாம் ராஜராஜ சோழர். அதுதான் அந்த கல்வெட்டு செய்தி. அதாவது பழனிமலை கோயிலுக்கு நந்தவனம் அமைக்க ஒரு இடம் கொடுத்துருக்காங்க, ஒரு நிலம் கொடுத்துருக்காங்க. அந்த நிலத்தை பாதுகாக்கும்படி ஆசிரியம் செய்திருக்காங்க. இதுதான் அந்த பழனி அருகே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ராஜராஜ சோழருடைய அற்புதமான பொக்கிஷ தகவல். இன்று ஒரு வரலாற்று துளி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.